அந்த பெண்ணை பாதிப்புக்குள்ள ஆக்குன அந்த ஞானசேகரன் அந்த மிருகம் வந்து பல தடவை பல சந்தர்ப்பங்கள்ல அவன் வீட்டிலேயே போய் மா சுப்பிரமணியம் சோறு தின்றுருக்காரு, பிரியாணி தின்னுருக்காரு, ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காரு. ஏன் சாருங்கிற இடத்துல இவன் மா சுப்பிரமணியத்தை வச்சு ஏன் பார்க்க முடியல? மா சுப்பிரமணியமாக அந்த சாரு ஏன் இருக்கக்கூடாது சார்? எனக்கு சந்தேகம் சார். சந்தேகத்தை நான் இப்போ சொல்றேன் சார். ஏன் இருக்கக்கூடாது சொல்லுங்க நீங்க சார். ஏன்னா இவ்வளவு நாளா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல அங்க ஏதோ ஒரு பெரிய காடு இருக்க மாதிரியும் அங்க ஏகப்பட்ட புதர்களெல்லாம் இருக்க மாதிரியும் அதுக்கு உள்ளால போய் இவங்க இருந்த மாதிரி தான் முதல்ல சொல்லி நம்மளெல்லாம் நம்ப வச்சு விட்டாங்களே ஐயா. அவ்வளோ பேர்த்தையும் நம்ப வச்சு விட்டாங்களே, பத்திரிகையிலெல்லாம் எழுத வச்சு விட்டாங்களே. முன்னாடி பத்திரிகை எல்லா பத்திரிகையிலும் அப்படித்தானங்க எழுதுனாங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் ஓஹோ அப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த செடி புதரெல்லாம் வளர விட்டுட்டு இருக்காங்களோ அப்படித்தானே நமக்கு தோணுச்சுது. அது பக்கத்தில் ஒரு ஆடிக்கார் நின்றுச்சு, இப்படியெல்லாம் கொஞ்சம் கதை கட்டிட்டு இருந்தாங்களா. கடைசியில் பார்க்கும்போது என்ன சார் அது, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மைய பகுதியில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. மைய பகுதியில் முக்கியமான இடத்துல முக்கியமான பில்டிங்கை ஒட்டி இது நடந்திருக்கு. அந்த பெண்ணை கொண்டு போய் அங்கே ஆய்வகத்தில் கொண்டு போய் மோசம் பண்ணான்னு சொல்றாங்க. ஆய்வகத்தில் வேலை பார்க்கலையா யாருமே? அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியாம எப்படி ஆய்வகத்துக்குள்ள போக முடியும்? ஆய்வகத்தில் கொண்டு போய் பண்ணுனா அங்கே ஒரு சாரு ஏற்கனவே ஆடிக்காரில் வந்து தயாராக இருந்திருக்காமல ஒருத்தன். அந்த சாரு யாரு? அந்த சாரு ஏன் மா சுப்பிரமணியமா இருக்கக்கூடாது?